வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னா, நம்ம வீட்டில் தான் இருக்கேன். இப்போ வீட்டில் தான் நிற்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் காட்டுமா பாருங்க, கோயிலோட குளம், கோயிலோட குளம்லாம் இருக்குது. இது வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது பாருங்க. நம்ம வீட்டு மொட்டை மாடி, நீ இந்த பக்கம், இந்த பக்கம் பாருங்க, மொட்டை மாடி.
சப்பா
நம்ம வீட்டு மொட்டை மாடியில் கூட தண்ணி பாருங்க. ஹவுஸோட ஃபுல்லாகவே டைல்ஸ் வச்சுருக்காரு. ஃபுல்லாகவே டைல்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காரு. நம்ம சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். அது இல்லாமல் அந்த பக்கம் பாருங்க, கோயிலோட குளம். இந்த கோயிலோட குளம் எல்லாமே அந்த பக்கம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே ஃபுல்லாகவே கோயில் குளம் எப்படி இருக்கு பாருங்க, மலையில் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இயற்கை இது எல்லாமே அப்படியே சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்க. இந்த பார்க்குறதுக்கே உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இயற்கை வளம் அப்படியே பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. சரி, நம்ம அதை தான் சரி வண்டி ஆட்டோ ஓட்டுறதுக்கு இன்னும் போகல, ஆட்டோ ஓட்டுறதுக்கு இன்னும் போகல. இதுக்கப்புறமா தான் போகணும். சரி, மழை பெய்யுதுல்ல, சரி மத்தியானத்துக்கு மேலே ஒரே தடவை சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரே தரமாக வண்டிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி, அதனால தான் சரி நம்ம வந்து அப்படியே ஒரு மழை பெய்யுது, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, செம்மையாக இருக்குது. மழையில் ஏற்கனவே இருபது, மழையில் நனைஞ்சிட்டு அப்படியே சூப்பராக இருக்கும். டான்ஸ் ஒன்று போடுவோம்.
எப்பா போப்பா, சைலண்டா இருப்பா,
ஆ என்னம்மா
சைலண்டா இரு.
காட்டுங்க.
ம் பிள்ளை வீடை கட்டாயிடுச்சு எப்பயோ. சும்மா தண்ணி.
என் பொண்ணு சொல்றா வீடியோ கட் ஆயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. மழை சும்மா கொஞ்சம் ஸ்பீடாக அடிச்சு, ஸ்பீடாக மழை அடிச்சோன்னா கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும். மழை வந்து மெதுவாக பெய்யுது.
ஆ ஃபோன் எல்லாம் நனைஞ்சிடும்.
ஸ்பீடாக அடிச்சுதான்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் நனைஞ்சா நல்லா இருக்கும். மழை வந்து மெதுவாக தான் பெய்யுது.
ஃபோனில் கொஞ்சம் நனைஞ்சிரும்.
சரி, அதனால ஆ
பா ஃபோனில் படுப்பா, ஃபோனில் படுத்துப்பா, ஃபோனில் படுத்து ஐப்போன்.
சரி, அப்போ பாருங்க, மழை ஸ்பீடாக அடிக்கிறதுனால மழை ஸ்பீடாக அடிக்குது பாருங்க, ஸ்பீடாக அடிக்குது, காத்தோட மழை ஸ்பீடாக அடிக்குது.
காற்று தான் அடிக்குது.
நல்லா இருக்கு உண்மையிலேயே. என்ன ஒன்று ஏற்கனவே இருமல் தான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கப்புறம் எது வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இது கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு அப்படியே வண்டிக்கு போக வேண்டியதான். சரி வா, கீழே போகலாம், வா கீழே போகலாம், கீழே போகலாம்.
நடை
வலிக்கிற போது பார்த்து.
நான் வலிக்கி விட்டுருவேன். எனக்கு வெறும் கால் தான். நீ செப்பல் போட்டுக்கோங்க, நான் மட்டும் போட்டுக்கோங்க.
சரி, ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பக்கத்துல இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, பாய்.